உங்கள் பெயர்?
கண்ணன்.
எந்த ஊர்?
அரண்மனை சிறுவயல்.
நடத்தும் உணவு விடுதியின் பெயர்?
பரிபூரணத்தா பரிபூரணத்தார் ஆரோக்கிய உணவுகள்.
இந்த உணவு விடுதியில் பாரம்பரிய உணவுகள் பல செய்து வழங்கி வருகின்றன. அவை பற்றி கூறுவதை கேட்கலாம். இப்போ சொல்லுங்கள், சாப்பாடு என்னென்ன?
இங்கே வந்து மதிய ம மதிய சாப்பாட்டுக்கு வந்து பாரம்பரிய அரிசியில் பட்டை தீட்டாத அரிசியில் சாப்பாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரிசியில் இலுப்பைப்பூ சம்பா, சிவன் சம்பா, தூயமல்லி, தங்கச்சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய பாரம்பரிய அரிசியில் பட்டை தீட்டாத அரிசியில் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு. கூட்டு, பொரியல், மசாலா, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர். சாப்பாடு வந்து இங்கே டைனிங் உண்டு. டைனிங் வந்து நூறுரூவா, பார்சல் நூற்றி பத்து ரூபா. அப்புறம் சா சாயந்தரம் வந்து ஸ்நாக்ஸு, இந்த சிறுதானியத்தில் புட்டு, சுண்டல், உளுந்தங்களி, வெந்தயக்களி, கம்பு அல்வா, ராகி அல்வா, இந்த மாதிரி ஏதாவது தினசரி ஒரு இனிப்பில் ஒரு பலகாரமும் உப்பில் ஒரு பலகாரமும் கொடுக்குறோம். இங்கே யூஸ் பண்ணுற எண்ணெயெல்லாம் வந்து செக்கில் உள்ள கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபை.
உப்புல என்னென்ன பலகாரம் பண்ணுறீங்க?
உப்பில் வந்து கைக்குத்தல் அரிசியில் உப்பு புட்டு தாளித்தது, வாழைப்பூ வடை, உப்பு கொழுக்கட்டை, அப்புறம் அந்த பயறில் எல்லா வகை சுண்டல், பாசிப்பயிறு சுண்டல், நிலக்கடலை, எல்லா வகையான சுண்டல்.
அது பூரண கொழுக்கட்டை சொன்னீங்க.
அது பூரண கொழுக்கட்டை இனிப்பு,
ம்.
வடை, உளுந்த வடை, வாழைப்பூ வடை, பீட்ரூட் வடை, ஏதாவது ஒன்று டெய்லி ஏதாவது ஒன்று மட்டும் பண்ணுறோம். நைட்டு வந்து பல டிஃபன் வந்து இட்லி, தோசை, தோசையில் சின்ன வெங்காய தோசை, பொடி தோசை, நெய் தோசை, பொடி தோசையில் கருவேப்பிலை பொடி தோசை, முருங்கைக்கீரை பொடி தோசை, முடக்கத்தான் பொடி தோசை, தூதுவளை பொடி தோசை. இது கூட அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு நாளைக்கு அடை தோசை, அப்படி இல்லாட்டி சிறுதானியத்தில் கிச்சடி, இல்லாட்டி சப்பாத்தி, இல்லாட்டி தாளித்த இடியப்பம், கோஸ்மல்லி, கோதுமை தோசை, இல்லை பாசிப்பயிறு தோசை, ஏதாவது ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த இட்லி தோசை ஐட்டத்தோட ஒரு ஐட்டம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இப்போதைக்கு மதிய சாப்பாடு, சாயந்தரம் ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னர் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. பாரம்பரிய உணவுகளாக நிறைய கொடுக்குறிய, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்றுருக்கிய, எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது?
வரவேற்பு இன்னும் இப்போ ஒரு ஆள் வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குது, வீட்டில் இருக்க வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க ரெஃபர் பண்ணுறவங்க தான் வராங்க. இன்னும் வந்து ஒரு விளம்பரப்படுத்தி தெரியப்படுத்தலை. அதனால ஒரு ஆள் சொல்லி விட்டு ரெஃபர் பண்ணி அவங்க தான் வராங்க. ஒரு நாள் வருவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரிப்பீட்டு ரிப்பீட்டடாக யாரும் தொடர்ந்து வரல. வேறு வேறு புது புது ஆளாக தான் வராங்க.
ஏ- ஏன்னா நீங்கள் இவ்வளவு பண்ணுறீங்க, அது பொதுமக்களுக்கு தெரிஞ்சால் தான் அதிக அளவில் ஆள் வர முடியும்.
ஆமாம், அதனால் அந்த கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக வெயிட் பண்ணுறோம். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து வருவாங்க.
நன்றி.